திருக்கோயிலூர் வாலிபர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. வாலிபர் எழுப்புதல் முகாம் நடைபெறும் நாள் 26/8/2024 அன்று. நடைபெறும் இடம் கிருபையின் வாசல் மீட்பர் ஊழியம், திருக்கோயிலூர். சபை பாகுபாடின்றி அனைவரையும் அழைக்கிறோம். வாரீர், பங்கு பெறுவீர், ஆசீர்வாதம் பெறுவீர். விசேஷித்த சாட்சியோடு கூடிய தேவ செய்தி அளிக்க வருகிறார் தருண் சாமுவேல் அவர்கள். பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை இக்கூட்டத்திற்கு அனுப்புங்கள். போதை வஸ்துக்களினால் அடிமையாய் இருக்கக்கூடிய மனிதர்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீட்கிறார். அதற்கு ஓர் உதாரணம் நம்முடைய தருண் சாமுவேல் அவர்கள். உங்கள் பிள்ளைகளும் வரும் நாட்களில் இதுபோன்ற ஊழியனாக அநேக இடங்களுக்கு எடுத்து பயன்படுத்த தேவன் இக்கூட்டத்தில் உங்கள் பிள்ளையை அபிஷேகிக்க ஒரு வாய்ப்பு இருக்கும். உங்கள் பிள்ளைகளை அனுப்புங்கள்.
Praise the Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமான ஊழியர்களே, தேவ பிள்ளைகளே, வாலிபர்களே, கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வருகிறார். அதற்காக நான் நன்றி சொல்கிறேன். வருகிற 26ஆம் தேதி, ஆகஸ்ட் 26ஆம் தேதி திருக்கோவிலூர் பட்டணத்தில் சைலோம் அண்ணா நகர் பகுதியில் கிருபையின் வாசல் மீட்பர் ஊழியத்தின் மூலமாக ஒரு சிறப்பு வாலிபர் கூடுகை ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. அது எதற்காக, என்ன நோக்கத்திற்காக என்று சொன்னால், இந்த பகுதியில் மாத்திரமல்ல, அநேக கிராமப்புற பகுதியிலும் கூட சிறு பிள்ளைகள் தொடங்கி வாலிப பிள்ளைகள் வரையிலும் போதைகளுக்கு அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள். அநேக காரியங்களை பார்க்கும்போது இருதயத்துக்கு மிகுந்த துக்கமும் வேதனையுமா இருக்கிறபடியால் வாலிபர் மத்தியிலே ஒரு எழுப்புதலை உண்டாக்க வேண்டும். பிசாசின் கட்டியில் அகப்பட்ட பிள்ளைகளை கர்த்தருடைய வார்த்தை விடுதலையை உண்டாக்குகின்ற அந்த நம்பிக்கை நிச்சயத்தோடு இந்த கூட்டத்தை ஆயத்தமாக்கி இருக்கிறோம். ஜெபித்து சென்னையிலிருந்து ஒரு அருமையான ஒரு வாலிப சகோதரன், அவர் தன் சிறு வயதில் 15-14 வயதிலே சீர்கெட்ட வாழ்க்கை வாழ்ந்து அப்படிப்பட்ட கஞ்சாவுக்கும் சாராயத்திற்கும் அடிமையாகி அதிலிருந்து கர்த்தர் எப்படி விடுதலை ஆக்கினார், அவருடைய வாழ்க்கை இன்றைக்கு எப்படி கர்த்தர் வல்லமை எடுத்து பயன்படுத்தி வருகிறார் என்பதை சாட்சியாக அவர் இந்த தமிழ்நாடு முழுவதும் அறிவித்துக் கொண்டிருக்கிறார். சிறு வயதிலே கர்த்தர் அந்த மகனை வேறு பிரித்து இன்றைக்கு பாவச்சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து வல்லமையை பயன்படுத்தி வருகிறார். ஆகவே அந்த சகோதரனை வரவழைத்து வருகிற 26ஆம் தேதி காலை 9 மணிக்கு எங்கள் ஊழிய நடக்கிற இடத்துல இந்த பகுதியில் அண்ணா நகர் தாசபுரம் அண்ணா நகர் பகுதியில் இந்த கூட்டம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்குது. எங்கள் வீட்டு மேலே இருக்கிற அந்த ஜெபகூடாரத்திலோ அல்லது வீட்டுக்கு முன்பாக இருக்கிற அந்த பகுதியில் அதை ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் வாலிபர்கள் அல்லது ஊழியர்கள், உங்கள் திருச்சபையில் உள்ள வாலிபர்களை அதில் கலந்து கொள்ள நீங்கள் அனுப்புவீர்கள் என்று சொன்னால், வருவீர்கள் என்று சொன்னால், நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு திருப்புதலை, ஒரு மாற்றங்களை உண்டாக்குவார். கர்த்தர் தாமே உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் பணியிலே உங்களை அன்போடு கூட சபை மக்களாய் ஊழியனும் அடியனும் இணைந்து அன்போடு அழைக்கிறோம். கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.